வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் எங்களோடு நீர் பேசி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உம்முடைய வசனங்கள் எங்களுக்குள் கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தின் ஆரம்பம் முதல் வாசிப்போம் என்று சொன்னால், கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கொடிய காலங்களிலே மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு 18 காரியங்களை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த 18 காரியங்களில் ஒரு காரியத்தை தான் நாம் வேதத்திலே வாசித்தோம். மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இந்த வசனத்தின் இரண்டு பிரிவுகளை நாம் பார்க்கிறோம், இரண்டு பகுதிகளை நாம் பார்க்கிறோம். ஒன்று, தேவ பக்தியை வேஷமாக தரித்துக் கொள்ளுதல். இரண்டாவது, அதன் பலனை மறுதலித்தல். இதே வசனத்தை இன்னொரு மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே இப்படியாக உள்ளது. இறைப்பற்று உடையவர்கள் போல தோன்றுவார்கள், ஆனால் அதன் வல்லமையையோ அவர்கள் வாழ்க்கையில் சிறிதளவும் காண முடியாது. இப்படிப்பட்டவர்களோடு சேராதே. இதே வசனத்தை இன்னொரு மொழிபெயர்ப்பிலே வாசிப்போம் என்று சொன்னால் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அவர்கள் தேவனுக்கு சேவை செய்வது போல தொடர்ந்து நடிப்பார்கள், ஆனால் அவர்கள் வாழும் வழியோ தேவனுக்கு அவர்கள் உண்மையிலேயே சேவை செய்யவில்லை என்பதை காட்டி கொடுத்துவிடும். தீமோத்தேயுவே, இவர்களிடம் இருந்து விலகி இரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களெல்லாம் நாம் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேவ பக்தியின் வேஷம் உண்டு, வாழ்க்கையில் அதன் பலன் இல்லை. தோற்றம் தேவபக்தி உள்ளவர்கள் போல இருக்கும், வாழ்க்கையில் தேவ பக்தி இருக்காது. பார்க்கும்போது தேவனுக்கு ஊழியம் செய்வர்கள் போல் இருப்பார்கள், அவர்கள் வாழ்க்கை அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையாய் இருக்காது. தேவ பக்தி உள்ளவர்கள் போல் பார்ப்பதற்கு தெரியும், தேவ பக்தி வாழ்க்கையில் இருக்காது. தோற்றத்திற்கு ஊழியக்காரன் போல் இருப்பார்கள், ஆனால் ஊழியக்காரனுக்குரிய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையிலே இருக்காது.
இப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும் என்று தீமோத்தேயுவுக்கு பவுல் ஆலோசனை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய ஆவிக்குரிய உலகம் இப்படிப்பட்டவர்களால் நிறைந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதக்காரர்கள் இன்று வேஷக்காரர்களாய் மாறிவிட்டார்கள். கையிலே வேதம் உண்டு, ஆனால் வாழ்க்கையில் வேதம் இல்லை. மீண்டுமாய் சொல்லுகிறேன், வேதக்காரர்கள் இன்று வேஷக்காரர்களாய் நாம் மாறிவிட்டோம். கையிலே வேதம் இருக்கிறது, ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே வேதம் இல்லை. பாடல் நம்மிடத்திலே உண்டு, பாடலின்படியான வாழ்க்கை நம்மிடத்திலே இல்லை. அர்ப்பணிப்பு ஆராதனை உண்டு, அதன்படியான வாழ்க்கை இல்லை. பார்ப்பதற்கு கிறிஸ்தவர்கள், ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. கிறிஸ்துவின் வேஷம் உண்டு, ஆனால் கிறிஸ்து வாழ்க்கையில் இல்லை. இன்றைக்கு ஆவிக்குரிய உலகம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மேடையில் நடிப்பு, கூட்டத்தில் நடிப்பு, ஆராதனையில் நடிப்பு, ஆலயத்தில் நடிப்பு, வேலை ஸ்தலத்திலும் நடிப்பு, எங்கும் நடிப்பு, வேஷம், இப்படியாய் ஆவிக்குரிய உலகம் காணப்படுகிறது. ஆனால் வீட்டில் மாத்திரம் நம்மாலே நடிக்க முடியாது. வீட்டை தவிர எல்லா இடங்களிலுமே நடித்து கொண்டிருக்கிறோம், வேஷம் போட்டு கொண்டிருக்கிறோம். வீட்டிலும் குடும்பத்திலும் நடிக்க முடியாது, வேஷம் போட முடியாது. ஏனென்று சொன்னால், உங்கள் மனைவியிடமும் உங்கள் பிள்ளையிடமும் கேட்டு பாருங்கள், உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து அவர்கள் சாட்சி கொடுப்பார்கள். அவர்கள் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து ஆண்டவருக்கு அடுத்தாற் போல நன்றாய் அறிந்தவர்களாய் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் வெட்ட வெளிச்சமாக்குகிறவர்களாயும் அவர்கள் இருப்பார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்தவமும் ஊழியமும் நடிப்பாய் மாறிவிட்டது என்று சொல்லி ஆண்டவர் துக்கப்படுகிறார். நான் மீண்டுமாய் சொல்கிறேன், இன்றைய ஆவிக்குரிய உலகத்திலே கிறிஸ்தவ வாழ்க்கையும் ஊழியமும் நடிப்பாய் வேஷமாய் மாறிவிட்டதை அறிந்திருக்கிற ஆண்டவர், பார்க்கிற ஆண்டவர் துக்கப்படுகிறவராய் அவர் இருக்கிறார். அருமை நண்பரே, உங்கள் பேச்சை கேட்டு அல்ல, உங்கள் வாழ்க்கையை பின்பற்றி ஒருவர் பரலோகம் வர முடியுமா? மீண்டுமாய் கேட்கிறேன், அருமை நண்பரே, உங்கள் பேச்சை கேட்டு அல்ல, உங்கள் வாழ்க்கையை பின்பற்றுகிற ஒருவர் பரலோகம் வர முடியுமா? நம்முடைய பேச்சு அல்ல, நம்முடைய வாழ்க்கை பரலோகமாய் அமைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மத்தேயு சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை வாசிக்கும் போது அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், வேதபாரகரும் பரிசேயரும் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியபடி செய்யாதிருக்கிறார்கள் என்று அங்கே சொல்லுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். வேதபாரகர் மற்றும் பரிசேயர் போல் நம்முடைய வாழ்க்கை இருந்துவிடக்கூடாது. நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து பேசுகிறோம், சொல்லுகிறோம், ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை சொல்லியபடி நம்முடைய வாழ்க்கையிலே அமையவில்லை என்று சொன்னால் பரிசேயரையும் வேதபாரகரையும் போல்தான் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. பவுல் சொல்வதை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அகிரிப்பா ராஜாவை பார்த்து பவுல் இப்படியாய் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரம் அல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்வதை நாம் அங்கே பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் சொல்லுகிறார், கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, முழுவதும் என்னை போல் எல்லோரும் மாற வேண்டும் என்று சவால் விடுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம், என்னை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று அவர் எழுதியிருக்கிறார். அதாவது கிறிஸ்துவை ஒருவன் பின்பற்றி போக வேண்டும் என்று நாம் பிரசங்கிக்கிறோம். பவுல் சொல்லுகிறார், நீங்கள் என்னை பின்பற்றி வாருங்கள். நீங்கள் என்னை பின்பற்றி வரும் பொழுது, என் வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றி வரும் பொழுது நீங்கள் பரலோகம் வந்து சேர முடியும் என்று பவுல் அங்கே சவால் விடுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் இந்த பவுலை போல சொல்ல முடியுமா? நம்மை பார்க்கிற ஜனங்களை பார்த்து, நீங்கள் என்னை பின்பற்றி வாருங்கள், என் வாழ்க்கையை பின்பற்றி வாருங்கள், நீங்கள் பரலோகம் வந்து சேர முடியும் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்லும்படியான ஒரு வாழ்க்கைக்கு இந்த நாளிலே உங்களை தேவன் அழைக்கிறார். தேவ பக்தி வேஷமாக அல்ல, தேவ பக்தியான வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. எங்களோடு பேசின அன்புக்காக உமக்கு நன்றி. கிறிஸ்தவ ஆண்டவரே வாழ்க்கைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். தேவ பக்தி வேஷமாக தரித்து கொண்டு அலைகிற மக்களாக அல்ல, எங்கள் வாழ்க்கையிலே தேவ பக்தியாய் வாழுகிற மக்களாய் காணப்பட ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை பின்பற்றுகிற மக்கள் பரலோகம் வரத்தக்கதான ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பலத்தையும் கிருபை எங்களுக்கு தாரும். நீர் மாத்திர மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வார்த்தையை விட வாழ்க்கை அதிகமாய் பேசும், மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.